அன்பான உறவுகளே, வின்டர் வந்துவிட்டாலே பலவிதமான நோய்களும் எங்களை தொற்ற ஆரம்பித்துவிடும். அதில் இந்த கோல்டும் ஃப்ளூவும் மாறி மாறி எங்களை ஆக்கிரமிக்க ஆரம்பித்துவிடும். இதை நாங்கள் எவ்வாறு வெல்லலாம் என்பதை, இயற்கையாக வெல்லலாம் என்பதை நாங்கள் அறிந்து கொள்வோம். இந்த ஃப்ளூ வருவதற்கு காரணம் இன்ஃப்ளூயன்சா என்ற வைரஸ் தான். இதன் அறிகுறிகள் காய்ச்சல், இருமல், மூக்கால் ஓடுவது, உடம்பு வலி, தொண்டை வலி, தலையிடி சிவியர் ஹெடேக் இருக்கும். அதே போல் உடம்பு சோர்வாக இருக்கும், மப்பாக இருக்கும், வாந்தி அல்லது பேதியும் ஏற்படலாம். இது அநேகமான குழந்தைகள் மற்றது கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றது 60 வயதுக்கு மேற்பட்டோரை தான் அதிகமாக தாக்கும். கொமன் கோல்ட் என்னும் சொல்லும் போது மூக்கால் ஓடும் தன்மையும் கொஞ்சம் இருமலும் மற்றது மூக்கடைப்பு மாத்திரம்தான் இருக்கும். ஃப்ளூவில் மற்ற எல்லா அறிகுறிகளும் காணப்படும். இதை நாங்கள் எவ்வாறு வெல்லலாம்? நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் பட்சத்தில் இதை நாங்கள் இயற்கையாக வெல்லலாம். இதை நாங்கள் எவ்வாறு என்னத்தை செய்வதன் மூலமாக இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கலாம் என்பதை பார்ப்போம். முதலாவதாக ஹை டோஸ் விட்டமின் D3 நாங்கள் தேவை, அதாவது சூரிய ஒளி எங்களுக்கு அதிக அளவு தேவை. அதே போல் விட்டமின் சி, லிப்போசமல் விட்டமின் சியை நாங்கள் தினமும் உட்கொள்வது அவசியம். எச்சினேஷியா டிராப்ஸை நீங்கள் கடையில் வேண்டி பாவிக்கலாம். அதே போல் எல்டபெரி சிரப் என்று கூறுகின்றோம், அதுவும் கடைகளில் இருக்கும். அது டெய்லி நீங்கள் 10 ml நீங்கள் உட்கொள்ளலாம். ஒரிகானோ ஆயில், அதுவும் கேப்சூல் ஃபார்மில் இருக்கு. தினமும் நீங்கள் 2 ஒரிகானோ ஆயில் 500 மில்லிகிராம் படி நீங்கள் எடுக்கலாம். கார்லிக் க்ளோஸ், அதாவது வீட்டில் நாங்கள் பாவிக்கும் பூண்டு மிகவும் அருமையான மருந்து. அதில் நீங்கள் சூப் செய்து குடிக்கலாம் அல்லது 5 பற்களை போல் நீங்கள் இலகுவாக சூட்டில் வாட்டி நீங்கள் உண்ணலாம். ஜிங்க் அதிகம் உடம்புக்கு தேவை. 75 மில்லிகிராம் ஜிங்கை நீங்கள் தினமும் மேற்கொள்ளவும். போன் பிராத், எலும்பு சூப் என்பது மிக மிக அவசியமானது. இது உடம்பில் இருக்க சளித்தன்மைகளை, வைரஸை வெளியேற்ற மிக மிக உதவி புரியும். ஆவி பிடித்தல் மிகவும் அவசியமானது. அதில் கல்லுப்பு இரண்டை போட்டு நீங்கள் ஒரு நாளைக்கு 2-3 தடவை நீங்கள் ஆவி பிடிக்கலாம். பெப்பர்மின்ட் ஆயிலை நீங்கள் வேண்டி காதின் பின்பகுதி, அதே போல் கழுத்தின் பின்பகுதி, உள்ளங்கை, அதே போல் அடிப்பாதங்களிலும் நாங்கள் பூசலாம். குழந்தைகளுக்கு பூசும் போது கொஞ்சம் கவனமாக பூசுவது சிறந்ததாக இருக்கும். ப்ரோபயோட்டிக்ஸ் அதிகம் உள்ள, அதிலும் பேசிலஸ் என்னும் ப்ரோபயோட்டிக்ஸ் அதிகம் உள்ள உணவுகளை அல்லது ப்ரோபயோட்டிக்ஸ் தினமும் ஒரு 10 பில்லியன் படி நீங்கள் குறைந்தது ஒரு 2 to 3 weeks எடுக்கும் பட்சத்தில் எங்களது நோய் எதிர்ப்பு சக்தி படிப்படியாக ஆரம்பிக்க ஸ்டார்ட் படும். அத்தோடு தினமும் நடப்பதையும் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இது மிக மிக முக்கியமானதாக இருக்கும்.
நாங்கள் இத்தோடு இன்னும் தினமும் குறைந்தது 1.5 லிட்டர் வெந்நீரை நாங்கள் பருகுவது சிறந்ததாக இருக்கும். இது மாத்திரம் இல்லாமல் வீட்டில் காணப்படும் கைமருந்து, நல்ல லோக்கலில் கிடைக்கும் தேன், அதே போல் தேசிக்காய், அதே போல் கல்லுப்பு கொஞ்சம் போட்டு அதோடு சின்னமன் பவுடரையும் கொஞ்சம் சேர்த்து நாங்கள் சிறப்பாக குடிக்கும் பட்சத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கப்படுகின்றது. வீட்டில் ஜிஞ்சர் டீ நாங்கள் போட்டு குடிக்கலாம். அது மாத்திரமில்லாமல் வீட்டில் நீங்கள் ரசம் செய்து கூட கிழமைக்கு 2-3 தயனம் நீங்கள் பருகும் பட்சத்தில் இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து இந்த ஃப்ளூவிலிருந்து நாங்கள் விடுபடக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி.